ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். ட்விட்டரில் திமுகவை இந்திய லெவலில் வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு எதிராக ஒட்டுமொத்தமாக தமிழகமே திரும்பி திரும்பியிருக்கு. எல்லா மக்களுமே சேர்ந்து அடிச்சிட்டு இருக்காங்க ட்விட்டரில். முக்கியமாக என்னன்னா, சாராய மாடல் திமுக அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக்கும், ரிசைன் ஸ்டாலின், அதாவது ஸ்டாலின் அவர்களே பதவி விலக அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக்கும் இணையதளத்தில், சாரி எக்ஸ் தளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய லெவலில் ட்ரெண்டிங்கில் டாப் டூவில் இருக்கு. அந்த அளவுக்கு மக்கள் அவங்களுடைய பதிவுகளை ட்விட்டரில் கொட்டி தீர்த்துட்டு இருக்காங்க. திமுக அரசை கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமாக ஸ்டாலின் அவர்கள் இந்த கள்ளச்சாராய மேட்டர் போன வருஷத்துல வந்து பல இறப்புகள் வந்தது, இதன் பிறகு இது மாதிரி நடக்காம பாத்துக்கிறோம் அப்படின்னு வாக்குறுதி தான் கொடுத்தாங்க திமுக அமைச்சர்கள். ஆனா தற்போது அதை விட மோசமான ஒரு சம்பவம் கள்ளக்குறிச்சியில நடந்தேறிருக்கு. முக்கியமாக கள்ளக்குறிச்சியில வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி நான்கு மரணங்கள் தாண்டி வந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம நூற்றுக்கும் அதிகமானவர்கள் தீவிர சிகிச்சை வார்டில் சிகிச்சை எடுத்துக்கொண்டிருக்காங்க. இந்த மாதிரி இருக்கும் இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழகத்துல அதிமுக ஆட்சியில வந்து பயங்கரமா பொங்குன கமல், சூர்யா, சத்யராஜ், விஜய் சேதுபதி, சித்தார்த்து இது போன்ற நடிகர்கள், நடிகை கோமாளிகள் கூட சொல்லலாம். இவங்க திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் எங்கதான் போனாங்கன்னே தெரியல. தற்போது நேற்று வந்து பாத்தீங்கன்னா இந்த சம்பவத்தை, அதாவது இந்த கள்ளச்சாராய மரண சம்பவத்தை திசை திருப்ப நடிகர் சூர்யா அவர்கள் வந்து களத்துல இறங்கியிருப்பார். என்னன்னா, நீட் தேர்வு பத்தி நேற்றுக்கு சம்பந்தமே இல்லாம நீட் தேர்வுக்கு எதிராக நம்ம நடிகர் சூர்யா அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருப்பாரு. அதாவது என்னன்னா, இந்த பிரச்சனை திசை திருப்ப, ஏன்னா ஒட்டுமொத்த மக்களும் இந்த திமுக அரசுக்கு எதிராக திரும்பி இருக்கும் இந்த கள்ளச்சாராய மேட்டரை திசை திருப்ப நேற்றுக்கு நடிகர் சூர்யா நீட் தேர்வுக்கு எதிராக ஒரு அறிக்கை விட்டிருக்கான். ஆனா அந்த அறிக்கையை தமிழக மக்கள் ஒரு ஒரு இதா கூட மதிக்கல, கிழி கிழி திமுகவை கிழித்து கிழித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கள்ளச்சாராயம் மேட்டரை பத்தி பேசியா சூர்யா அவர்களே அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு வாயவே திறக்கல. நீட் தேர்வுக்கு எதிராக நேற்றுக்கு வந்து இந்த சூர்யா அவர்கள் பொங்கியிருக்காங்க. அப்ப இந்த ஆள் அடிக்கணுமா வேணாமா? உன் வேலை என்ன? நீ சினிமா மட்டும் நடிச்சிட்டு இருந்தனா உன்னை வந்து நாங்க தொட மாட்டோம். நீ சினிமாவை தாண்டி அரசியல் பேசிட்டு இருக்கனா எல்லாத்தையும் பேசணும். அதாவது நடிகர் விஜய் இந்த விதத்துல பாராட்டணும். நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்துட்டாரு. வந்தது மட்டும் இல்லாம இந்த தமிழ்நாடு அரசுக்கு கடுமையான கண்டனங்களையும் தெரிவிச்சிருக்காரு. அந்த வகையில விஜய் அவர்களை பாராட்டலாம். ஆனா திமுகவை எதிர்த்து அரசியலுக்கு வந்த கமலஹாசன் மற்றும் பல இந்த லெட்டர் பேட் கட்சியெல்லாம் வாயவே திறக்காம இருக்காங்க. முக்கியமா நடிகர் சூர்யா அவர்களை மன்னிக்கவே கூடாது. நேற்று இந்த கள்ளச்சாராய மேற்ற திசை திருப்பவே நீட் தேர்வுக்கு எதிராக நேற்றுக்கு நீ ஒரு அறிக்கை கொடுக்குறனா எவ்வளவு ஒரு மோசமான ஒரு ஆள் அப்படின்னு தான் இந்த நடிகர் சூர்யாவை வந்து நம்ம பார்க்க தோணுது. எந்த அளவுக்கு திமுகவுக்கு சிங்சாங் அடிக்கிறது, சொம்பு அடிக்கிறது, திமுகவுக்கு எதிராக ஏதாச்சும் பிரச்சனை வந்தனா அதை திசை திருப்புவது அப்படின்னு நடிகர் சூர்யா அவர்கள் வந்து திமுகவுடைய ஒரு கொள்கை பரப்பு செயலாளராக திமுகவுக்கு முட்டு கொடுக்குற ஒரு நடிகராக வந்து வலம் வந்துட்டு இருக்காரு. அதிமுக ஆட்சியில எந்த அளவுக்கு பொங்குனாரு, நாம எல்லாம் மிச்சர் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோமோ அப்படின்னு இந்த நேரத்துல நாம தான் மிச்சர் சாப்பிட்டு இருக்கோம் அப்படியெல்லாம் புரட்சி வசனம் எல்லாம் பேசினாரு, காமெடி எல்லாம் பண்ணாரு. ஆனா இப்ப மிச்சர் சாப்பிட்டு இருக்கிற சூர்யா மட்டும்தான். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நடிகர் சூர்யா அவர்களுக்கு இந்த வீடியோ டேக் பண்ணுங்க. Thank you friends.